இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய முதல் கேள்வி, புனித வாரத்தில் இருக்கிறீங்க, நல்ல பாவ சங்கீர்த்தனம் செஞ்சிட்டீங்களா? செய்யலைன்னா உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், இன்றைக்காவது ஏதாவது ஒரு குருவானவரை சந்தித்து ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். ஸோ அப்படி நீங்கள் ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்வதற்கு இந்த காணொளி உங்களுக்கு உதவி செய்யும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி இந்த நாளில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஸோ பாவசங்கீர்த்தனம் குறித்து நிறைய செய்திகள் இருக்குது, பாவசங்கீர்த்தனம் குறித்து நிறைய ஐயப்பாடுகள் இருக்குது. அடிப்படையாக சாதாரண மக்கள் எழுப்பக்கூடிய ஒரு மூன்று கேள்விகள் பாவசங்கீர்த்தனத்துக்கு எதிராக, இல்லை என்றால் பாவசங்கீர்த்தனம் குறித்து சாதாரண மக்கள் அறிவார்ந்த சமூகம் எழுப்பக்கூடிய ஒரு மூன்று கேள்விகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு அதற்கான விடையை தேட முயற்சி செய்கிறேன். அந்த மூன்று கேள்விகள் என்ன என்னென்னா, முதல் கேள்வி, ஏன் ஒரு சாமியார்கிட்ட போய் நாங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்யணும்? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நான் ஒரு சாமியார்கிட்ட போய் பாவ சங்கீர்த்தனம் செய்யணும்னா அவர் யோக்கியமா, அவர் நல்லவரா? ஏன் ஒரு கெட்டவர்கிட்ட போய் நான் பாவ சங்கீர்த்தனம் செய்யணும்? இது ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, ஃபாதர் நான் திரும்ப திரும்ப ஒரே பாவத்தை தானே ஃபாதர் போய் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அது ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது ஃபாதர், ஏன் ஃபாதர் திரும்ப திரும்ப போய் சொல்லணும், ஒட்டுமொத்தமாக போய் சொல்லிக்கலாமே ஃபாதர்? இது மூன்றாவது கேள்வி. இது ஒரு அடிப்படையான கேள்வி, நார்மலான கேள்வி. இந்த மூன்று கேள்விகளுக்கும் நாம் விடை காண்பது ரொம்ப அழகு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ முதல் கேள்வி, ஏன் ஒரு சாமியார்கிட்ட போய் நான் பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும்? நீங்கள் ஏன் ஒரு ஃபாதர்கிட்ட போய் பாவ சங்கீர்த்தனம் செய்யணும் அப்படின்னா, இது திருச்சபையினுடைய நோக்கம் அல்ல, நல்லா புரிந்து கொள்ளுங்க. இது திருச்சபையினுடைய கட்டளை அல்ல, இது இயேசுவினுடைய நோக்கம், இது இயேசுவினுடைய கட்டளை. ஏன்னா இயேசு இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலனை பார்த்ததுனால இயேசுவே இந்த கட்டளையை விவிலியத்தில் தாரார். ஸோ தன்னுடைய சீடர்களை பார்த்து இயேசு சொல்கிறார், நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அந்த பாவங்களை நானும் மன்னிக்கிறேன். நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னியாது விடுவீர்களோ அந்த பாவங்களை நான் மன்னிக்கலை அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு கிஃப்டை சீடர்களுக்கு தருவார் என்றால், மறைமுகமாக இங்கு சொல்லப்படுகிற செய்தி என்னன்னா, மக்கள் சீடர்களிடம் சென்று இந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். ஸோ இங்க நல்லா தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க, சீடர்கள் வெறும் கருவிகள் மட்டுமே. பாவத்தை மன்னிக்கிறது இயேசுதான், கடவுள் தான், தந்தை தான், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஆனாலும் இயேசு இந்த வழிமுறையை தந்து இதை நீங்க கடைபிடிங்க சொல்வார் என்றால் அதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு உண்மை அடங்கியிருக்கிறது. ஸோ அதனால முதல் விஷயம், ஏன் ஒரு சாமியார்கிட்ட போய் பாவ சங்கீர்த்தனம் செய்யணும் அப்படின்னா, இது இயேசு காட்டிய வழிமுறை. ஸோ இயேசு காட்டின வழிமுறைகளை நம்ம பின்பற்றிட்டே வருவோம் அப்படின்னா இந்த வழிமுறைகளையும் இந்த வழியையும் நாம் பின்பற்ற அழைக்கப்படுகிறோம். இது ஒரு கட்டளை. எனவே இந்த கட்டளையின் அடிப்படையில நீங்க ஒரு ஃபாதர்கிட்ட பாவ சங்கீர்த்தனம் செய்ய அழைக்கப்படுகிறீர்கள். இது முதல் ரீசன், ஏன் ஒரு ஃபாதர்கிட்ட செய்யணும். ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு ஃபாதர்ட்ட நீங்க செய்யும் பொழுது அங்க ஒரு மிகச்சிறந்த கவுன்சிலிங் அங்கு நடக்கிறது. ஏன்னா அவரும் ஒரு சக மனிதர். அந்த சக மனிதர்கிட்ட உங்க மனசுல உள்ளதை கொட்டுகிற பொழுது அங்க ஒரு மிகச்சிறந்த உரையாடல் நடக்கிறது. அந்த உரையாடல்ல ஒரு மன ஆறுதல் கிடைக்கிறது, அங்கு கவுன்சிலிங். எனவே தான் நான் சொல்றேன், இயேசு இந்த வழிமுறையை நம்மிடம் சொல்லியிருக்கிறார். புள்ளி விவரம் சொல்கிறது, கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்தவர்களிடம் தற்கொலைகள் மிக குறைவு என்று சொல்லிட்டு அதற்கான காரணம் சொல்றாங்க. ஏனென்றால் கத்தோலிக்க திருச்சபையில கன்ஃபெஷன், பாவ சங்கீர்த்தனம் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த வழிமுறையில தங்களுடைய வலிகள், வேதனைகள், மனக்குமுறல்கள், சில நேரங்கள்ல தங்களுக்குள்ளே ஒளித்து வைத்திருந்த ரகசியங்களை எல்லாம் அந்த பாவ சங்கீர்த்தனம் வழிபாட்டில் அவங்க கொட்டி விடுவதால் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மனபாரம் இல்லாமல் மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க என்பதை ஒரு புள்ளி விவரம், சயின்டிபிக் ரிசர்ச் மிக அழகாக சொல்கிறது. எனவே நான் இதை இரண்டாவது காரணமாக பார்க்கிறேன். என்ன அப்படின்னா, இது ஒரு கவுன்சிலிங் பிளேஸ். உங்க மனதில் உள்ளதை கொட்டிட்டு திருப்தியா நீங்க போகக்கூடிய ஒரு அற்புதமான இடமாக இந்த பாவ சங்கீர்த்தனம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால இது மிகச்சிறந்த ஒரு முறை. எனவே நாம் ஒரு குருவானவரிடம் செய்வது மிக அழகான விஷயம். மூன்றாவது விஷயம், ஒரு நெகட்டிவா கொஞ்சம் குறைவாக இதை மதிப்பிட்டாலும் நான் அழுத்தமாக இதை பதிவு செய்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த குருவானவர் இல்லை என்றால் அந்த பாவ சங்கீர்த்தன தொட்டில் இருக்கக்கூடிய அந்த நபரும் ஒரு மனிதர் அப்படிதான். ஸோ ஒரு மனிதர் தான், அவரும் உங்களை மாதிரி பிறந்தவர் தான். அப்படி பிறந்த அந்த குருவானவர் மனித ரீதியில் பல விஷயங்களை கடந்து வந்திருப்பார், பல நபர்களை கடந்து வந்திருப்பார். எனவே அந்த ரீதியில நீங்க அந்த குருவானவரை அணுகி ஒரு கன்ஃபெஷன் பண்ணும் பொழுது அங்க உங்களுக்கு மிகச்சிறந்த அறிவுரைகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வாய்ப்பு உண்டு. மிகச்சிறந்த வழிமுறைகள் உங்களுக்கு கிடைக்க அங்க வாய்ப்பு உண்டு. எப்படி இந்த பிரச்சனையை எதிர்கொள்வது, எப்படி இந்த பலவீனத்தை நான் கடந்து வருவது, ஸோ இதற்கான வாய்ப்புகளை அந்த மனிதர், அந்த குருவானவர் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும் என்றால் இந்த மூன்று காரணங்களுக்காக நீங்கள் ஒரு குருவானவரிடம் பாவ சங்கீர்த்தனம் செய்ய அழைக்கப்படுகிறீர்கள். இந்த மூன்று காரணங்களுக்காக தான் நாம ஒரு குருவானவரிடம் பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். ஸோ இது முதல் கேள்விக்கான பதில். இரண்டாவது கேள்விக்கான பதில், அவர் யோக்கியமா? அவர்கிட்டயே குறைபாடுகள் இருக்கிறதே. ஸோ இப்படிப்பட்ட குறைவு உள்ள ஒருத்தர்கிட்ட போய் நாங்க ஏன் பாவ சங்கீர்த்தனம் செய்யணும்? இது இரண்டாவது கேள்வி. இந்த கேள்விக்கு நான் ஒரு உருவகம் ஒன்றை உங்களுக்கு விடையாக தருகிறேன். அந்த உருவகம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் முதல்ல ஒரு விளக்குமாறு வாங்குறோம். அந்த விளக்குமாறை வாங்கி வீட்டை பெருக்க நீங்க ஆரம்பிக்கிற பொழுது அந்த விளக்குமாறு தூய்மையாகத்தான் இருக்கிறது, அதுல எந்த அழுக்கும் இருக்காது, சரிங்களா? ஆனா அந்த விளக்குமாறை நீங்க ஒரு மாதம் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த விளக்குமாறு கிழிஞ்சு போயிருக்கும், இல்லைன்னா அந்த விளக்குமாறுல ஒரு சில அழுக்குகள் இருக்கும். ஆனால் அந்த அழுக்கான விளக்குமாறை கொண்டு ஒரு தாயாக, ஒரு மிகச்சிறந்த அந்த வேலையை தூக்குற வேலையை செய்யக்கூடியவரா நீங்க உங்களை பத்தி யோசித்து பாருங்க. உங்களால அது அழுக்கான விளக்குமாறா இருந்தாலும் உங்களால உங்க வீட்டை தூய்மையா வைக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டு பார்த்தீங்கன்னா முடியும். ஏன்னா அது யார் கையில இருக்கிறதுங்கிறது தான் முக்கியம். விளக்குமாறு எப்படி இருந்தாலும் அதை தட்டி தொடச்சி அதை வச்சு உங்க வீட்டை சுத்தப்படுத்த முடியும் பாருங்க. அதுபோலதான் நாங்களும் அன்பு மக்களே, நான் இதை மனம் திறந்து ஏற்றுக்கொள்கிறேன். நாங்களும் அப்படிப்பட்டவங்க தான். ஏன் அப்படின்னா நாங்க குறைபாடு உள்ளவர்கள் தான், நாங்கள் பலவீனர்கள் தான், சரிங்களா? ஆனாலும் இந்த பாவ சங்கீர்த்தனத்தை கொடுக்கிறது தான் மட்டும்தான் நாங்க நாங்க வெறும் கருவிகள் மட்டும்தான். ஆனால் உங்க பாவத்தை மன்னிக்கிறது யாருன்னா இயேசு. எனவே நான் அழுக்கான விளக்குமாறா இருந்தாலும் நான் யாருடைய கரங்கள்ல இருக்கிறேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இயேசுவினுடைய கரங்கள்ல இருக்கிறதுனால அவர் இந்த அழுக்கான, இந்த குரு என்கிற இந்த அழுக்கான பலவீனமான இந்த விளக்குமாறை எடுத்து அவர் தூய்மைப்படுத்துகிறார். யார? உங்களுடைய ஆத்துமாவை. உங்க ஆத்துமாவில் உள்ள அழுக்க அவர் தூய்மைப்படுத்துவதால் நாங்கள் பலவீனர்களாக இருந்தாலும், நாங்கள் பாவத்தோடு இருந்தாலும், நாங்கள் வெறும் கருவிகளை, இந்த கருவிகளை இயேசு அற்புதமாய் பயன்படுத்தி உங்கள் பாவத்தை மன்னிக்க முடியும் அன்பு மக்களே. எனவே இந்த ரெண்டாவது கேள்வியை ரொம்ப நெகட்டிவா குதர்க்கமா கேட்காதீங்க. அவங்கெல்லாம் யோக்கியமா, அவங்கெல்லாம் நல்லவங்களா? இல்லை, நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் பாவத்தை நாங்க மன்னிக்கலையே, பாவத்தை இயேசு தானே மன்னிக்கிறாங்க. நாங்கள் வெறும் கருவிகளே. ப்ளீஸ், இந்த கருவி எப்படிப்பட்ட கருவியாக இருந்தாலும் நாங்கள் யாருடைய கரங்களில் பயன்படுத்தப்படுகிறோம் என்பது முக்கியம். நாங்கள் இயேசுடைய கரங்களால் பயன்படுத்தப்படுவதால் நிச்சயமாக இந்த பாவ மன்னிப்பு என்கிற இந்த செயல்பாட்டை இயேசுவால் இந்த கருவியை, பலவீனமான கருவியை பயன்படுத்தி மிக சிறப்பாக செய்ய முடியும் என்பதை நான் பதிவு செய்கிறேன். ஸோ இது இரண்டாவது கேள்விக்கான பதில். மூன்றாவது கேள்விக்கான பதில், ஃபாதர் திரும்ப திரும்ப ஒரே பாவத்தை தானே ஃபாதர் அறிக்கையிடுறோம், கூச்சமாக இருக்குது ஃபாதர், ஏன் ஃபாதர் போயிட்டு இதெல்லாம் போயிட்டு சொல்லிட்டு இருக்கணும்? அன்பு மக்களே, இது ஒரு அழகான நார்மலான கேள்வியாக இருந்தாலும் இதுக்குள்ள ரொம்ப அழகான விஷயங்கள் மறைந்திருப்பதை நான் பார்க்கிறேன். என்ன அப்படின்னா, நீங்க திரும்ப திரும்ப ஒரே பாவத்தை செய்ய போறீங்க, என்ன மனநிலைய போறீங்க? இயேசு என்ன மன்னிப்பார், குருவானவரும் என்ன செய்வார்? நான் உன்னை மன்னிக்கிறேன், இயேசு உன்னை மன்னிக்கிறாருங்கிற செய்தியை நீங்க திரும்ப திரும்ப ஒரே பாவத்தை சொன்னாலும் அங்க குருவானவர் இயேசு வழியா உங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறார். உங்க வழியா அந்த மன்னிப்பை நீங்கள் பெறுவீர்கள் என்றால் இது எவ்வளவு ஒரு அழகான விஷயம். நான் சில நேரங்கள்ல கன்ஃபெஷனுக்கு வர்றவங்க என்ன சொல்லுவாங்க, ஃபாதர் இந்த பாவத்தை நான் திரும்ப திரும்ப சொல்றேன் ஃபாதர். நோ, அதுல ஒன்றும் தப்பு இல்லையே. ஏன் அப்படின்னா இங்க ஒரு அழகான உண்மை ஒதி பொதிந்திருக்கிறது, மறைந்திருக்கிறது. நீ எத்தனை முறை ஒரே பாவத்தோட திரும்ப திரும்ப இயேசுட்ட வந்தாலும் இயேசு அத்தனை முறை மன்னிக்கிறார் அன்பு மக்களே. அத்தனை முறைனா ஒரே நாள்ல நீங்க அதே பாவத்தை பண்ணிட்டு மனம் நொந்து நீ இயேசுட்ட வருவீங்கன்னா இயேசு மன்னிக்கிறார்.
இயேசு மன்னிக்கிறார். இந்த திரும்ப திரும்ப நீங்க ஒரே பாவத்தை அறிக்கையிடுகிற பொழுது அங்க என்ன மனநிலை உருவாகணும் அப்படின்னா, பாசிட்டிவா, என் இயேசு என்னை எத்தனை ஒரு நாள் மன்னிப்பார், நான் இதே பாவத்தை பண்ணிட்டு வந்தாலும் என்னை மன்னிக்க தயாராக இருக்கிறார் என் அன்பு தேவன். இது ஒரு அழகான ஒரு விஷயத்தை இது சொல்லுது பாருங்களேன். இது நான் முதல் பாசிட்டிவான விஷயமா பார்க்கிறேன், இயேசுனுடைய அன்பை உணரக்கூடிய ஒரு தருணம். இரண்டாவது பாசிட்டிவான விஷயம் என்னன்னா, நீ திரும்ப திரும்ப ஒரே ஒரு விஷயத்தை சொல்லும்போது மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் ஆரம்பிக்கும். என்னடா இது, நம்ம திரும்ப திரும்ப ஒரே பாவத்தை போய் அறிக்கையிடுறோமே. இல்லை, அந்த உறுத்தல் என்னதான் மாறும்னா, இனி நான் இதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு மன உறுதியை நிச்சயமா ஒரு நாள் தரும் அன்பு மக்களே. நீங்க அதை சொல்லாம விட்டாதான் அது கடந்து போகும். நீங்க திரும்ப திரும்ப அறிக்கையிடுகிற பொழுது ஒரு கட்டத்துல என்ன ஆகும் அப்படின்னா, இது ரெண்டு வகையா மாற வாய்ப்பு உண்டு. ஒன்று பழகிரும், அது நெகட்டிவான பார்வை. பாசிட்டிவான பார்வை என்ன அப்படின்னா, நான் திரும்ப திரும்ப இதை சொல்றேனே இந்த சாமியார்கிட்ட போய், இனி நான் இதை சொல்லக்கூடாதுன்னா இந்த பாவத்தை நான் செய்யக்கூடாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தை இந்த திரும்ப திரும்ப ஒரே பாவத்தை அறிக்கையிடுகிறதுக்கு பாருங்க, இது உங்களுக்கு தர வாய்ப்பு உண்டு அன்பு மக்களே. எனவே அதனால ஒரே பாவத்தை நீங்க திரும்ப திரும்ப அறிக்கையிடுறதுக்கு தயவு செய்து கூச்சப்படாதீங்க, வெக்கப்படாதீங்க, அச்சப்படாதீங்க. ஏனென்றால் இது இரண்டு நன்மைகளை தருகிறது. ஒன்று, இயேசு உங்களை எவ்வளவு அன்பு செய்கிறார் என்பதை புரிவதற்கான ஒரு வாய்ப்பை தருகிறது. இரண்டாவது, திரும்ப திரும்ப நீங்க ஒரே பாவத்தை அறிக்கையிடுகிறதுனால ஒரு கட்டத்துல இல்ல, இதை நான் அறிக்கையிட மாட்டேன், இதை நான் செய்ய மாட்டேன் என்கிற ஒரு மன உறுதியையும் இது தர வாய்ப்பு உண்டு. எனவே அந்த மனநிலையில ஒரு நல்ல கன்ஃபெஷனை இன்னைக்கு நீங்க பண்ணுங்க. இந்த மூன்று கேள்விகளையும் உங்களிடம் இருக்கும் என்றால் தயவு செய்து இந்த மூன்று கேள்விகளையும் தூக்கி எறிந்து விட்டு ஒரு நல்ல கன்ஃபெஷனை இன்னைக்கு போய் நீங்க பண்ணி இந்த புனித வாரத்தை மிக சிறப்பாக கொண்டாடும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நல்ல கன்ஃபெஷன் மனதை லகுவாக்குறது, நல்ல கன்ஃபெஷன் நம்மளை ரிஃப்ரெஷ் ஆகுது அன்பு மக்களே. எனவே நல்ல கன்ஃபெஷன் பண்ணி இந்த நாளை நீங்க புதுப்பித்துக் கொள்ளுங்க. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும்.